Pesum Mai நேயர்கள் அனைவருக்கும் பணிவான வணக்கங்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய கதை நேரம் நிகழ்ச்சிக்குள் தங்களை அழைத்துச் செல்ல இருப்பது உங்கள் தோழி பார்வதி. இன்னைக்கு நாங்க அத்தியாயம் 51 பாதாள பாதை பாதியானது இதை தான் வாசிச்சு காட்ட இருக்கோம். வாங்க கதைக்குள் இணைந்து பயணிப்போம். வீரசேகரனை காணச் சென்ற ஐவரணி அவரை கண்டு நடந்த விவரங்களையெல்லாம் விளக்கி அடுத்து என்ன செய்ய வேண்டும் என்பதையும் கூறினர். அங்கு மாயாபுரி தலைவரும் இருந்தார். அதை கேட்டதும் வீரசேகரன், நீங்கள் நால்வரும் அந்த நீர்த்துளி பதக்கத்தை இணைத்ததில் எங்களுக்கு பெரும் மகிழ்ச்சியாக உள்ளது. அதற்கு காரணமான கோதகா, உனக்கும் எங்களது பாராட்டுக்கள். தலைவரே, நான் ஒன்று கேட்கலாமா? கேளுங்கள் கேசவன். இவ்வாறு இந்த பதக்கத்தை இணைக்க வேண்டும் என்பது தங்களுக்கு முன்பே அறிந்திருந்தால் ஏன் எங்களிடம் கூறாது இருந்தீர்கள்? கேட்டது தவறென்றால் மன்னித்து விடுங்கள் தலைவரே. எதற்கு மன்னிப்பு கேசவா? சில செயல்கள் சில விதிமுறைப்படி நடந்தால் மட்டுமே அதன் முழு பலனை நாம் பெற முடியும். அதை விடுத்து நாமே ஏதாவது அந்த விதியை நம் மதிகொண்டு மாற்ற முயற்சித்து இறுதியில் விதியும் மதியும் நம்மை கைவிட்டு நாம் நிர்கதியான நிலையில் இருப்போம். அதனால்தான் நாங்கள் உங்களிடம் எதுவும், அதாவது எல்லாம் தெரிந்திருந்தும் சொல்லாது இருந்தோம். இன்னும் இதுபோல் தாங்கள் தெரிந்தும் எங்களிடம் சொல்லாதது ஏதாவது உள்ளதா தலைவர்களே? அதையும் விதி வழி விட்டுவிட்டு நாம் ஆக வேண்டிய வேலைகளை பார்ப்போம், வாருங்கள். யாரங்கே என்று தன் கைகளை தட்டி தனது வேலையாட்களை வரவழைத்து அனைவருமாக அந்த நடுக்கம் ஏற்பட்ட இடத்துக்கு அங்கு ஏன் அப்படி நேர்ந்தது என்று தெரிந்து கொள்வதற்காக விரைந்து சென்றனர். இதற்கிடையில் பாதாள சுரங்கத்தில் மதிநாகசுரன் கோபம் ஏற்படுத்திய நிலநடுக்கத்தை உணர்ந்த சக அசுரர் இனத்தினர் அவனை சமாதானம் செய்ய முயற்சித்தனர். அப்போது நவியாகம்ஷி மதிநாகசுரன் அருகில் சென்று, மதி, உனது கோபம் அந்த பிரயாகாவை எச்சரித்துவிடப் போகிறது. தயவு செய்து கோபத்தை தவிர்த்துவிடு. பின்ன என்ன நவியா, இந்த சிகராசுரன் வாயை திறந்து ஏதாவது சொல்கிறானா பார். இப்படி இருந்தால் எனக்கு கோபம் வரத்தானே செய்யும். சிகரா, மதி சொல்வதும் சரிதானே. அவர் ஆசான் மீது வைத்திருக்கும் அன்பை நான் சொல்லி உனக்கு புரிய வைக்க வேண்டிய அவசியமில்லையே. அங்கு வத்சாவில் என்ன நடந்ததோ அதை அப்படியே சொல்லிவிடு. அதுதான் நம் அனைவருக்கும் நல்லது. நவியா, நான் அங்கு கண்ட காட்சியை கூறினால் நம் தலைவரான மதிநாகசுரன் தாங்க மாட்டார். அதுவுமின்றி ஆசான் என்னிடம் அது பற்றி உங்கள் யாரிடமும் கூறக்கூடாது என்றும் கூறியுள்ளார். இவனை என்று தன் வாளால் வெட்டச் சென்ற மதிநாகசுரனை தடுத்த நவியாகம்ஷி, மதி, என்னது இது? நம்மிடம் இருக்கும் சாம்பினிகளும் அழிந்து கொண்டே வருகின்றன. நாமே 6 பேர்தான் இருக்கிறோம். இதில் சிகராவையும் வெட்டி விட்டீரேயானால் பின் நாம் ஐவர்தான் இருப்போம். சிகரா, ஆசான் சொன்னது இருக்கட்டும், தயவு செய்து அங்கு அவர் எப்படி இருக்கிறார் என்ற உண்மையை சொல்லிவிடு. நவியாகம்ஷி, மதிநாகசுரா, நமது ஆசான் மிகவும் மோசமான நிலையில்தான் இருக்கிறார். அவரின் கடைசி காலத்தில் இருக்கிறார். தான் மறையும் முன் இந்திரனை நாம் வென்றோம் என்ற செய்தியை கேட்பதற்காகத்தான் உயிரை பிடித்து கொண்டிருப்பதாகவும் அதற்கான வேலைகளை செய்து முடித்துவிடவும் அந்த நற்செய்தியுடன் வந்து தன்னை காணும்படியும் கூறினார். அவரை நாதவேழரியும் மற்ற நம் பிள்ளைகளும் நன்றாக கவனித்து வருகின்றனர். இதை சொன்னால் நீங்கள் அனைவரும் அவரை காண அங்கு சென்று விடுவீர்கள் என்பதாலும் அதனால் நமது திட்டம் தள்ளிப்போகும் என்பதாலும் தான் அதையெல்லாம் உங்களிடமிருந்து மறைத்து அவர் நன்றாக இருப்பதாக உங்களிடம் என்னை கூறச் சொன்னார். ஆனால் என்னால் அது முடியாது போனது. மிகவும் வருத்தத்தை அளிக்கிறது. முதல் முறையாக என் ஆசானின் சொல் பேச்சு கேளாதவனாய் நிற்கின்றேன். என்னை மன்னித்து விடுங்கள் ஆசானே என்று சிகராசுரன் கூறி முடித்ததும் சற்று நிலை தடுமாறிய மதிநாகசுரன், மந்திரா, மந்திரா, கேட்டாயா? நான் சந்தேகப்பட்டது சரியானது, பார்த்தாயா என்று மதிநாகசுரன் தன் சிறு வயது முதலே மிகவும் நெருக்கமாக பழகிய தன் உயிர் தோழனான மந்திராசுரனை தேடினான். அவனின் கண்ணீர் நிறைந்த கண்களில் மந்திராசுரன் தெரியவில்லை என்றதுமே கண்களை தன் இரு கைகளாலும் துடைத்து கொண்டு பார்த்தான். மந்திராசுரன் அந்த பாதாள சுரங்கத்திலிருந்து வத்சாவை நோக்கி வேக வேகமாக சென்று கொண்டிருந்தான். அதை கண்ட மதிநாகசுரனும் தன் லகிமா சித்தியை பிரயோகித்து அவனைத் தொடர்ந்து வத்சாவிற்குச் சென்றான். தங்கள் தலைவரே திரும்பிச் சென்றதும் மற்ற அசுரர்களும் எஞ்சிய சாம்பினிகளும் அவரை பின்தொடர்ந்து சென்றனர். அசுரர்கள் அந்த பாதாள சுரங்கத்திலிருந்து வத்சாவை நோக்கி நகர்ந்ததும் அந்த சுரங்கத்தின் மேல் கூரை இடிந்து நொறுங்கியது. அந்த பாதாள சுரங்கத்தில் அசுரர்கள் சிகராசுரனுக்காக காத்திருந்த இடத்தின் மேல் கூரையிலிருந்து கயிற்றை பிடித்து கொண்டு கீழே இறங்கினர் வீரசேகரனின் வேலையாட்கள். அவர்களின் பாதம் அந்த பாதாள சுரங்கத்தின் தரையை தொட்டதும் அவர்களை கட்டியிருந்த கயிறு தளர்த்தப்பட்டது. உடனே அவர்கள் அந்த சுரங்கத்தில் அங்குமிங்குமாக சென்று பார்த்தனர். அங்கே அவர்கள் கண்ட காட்சி அவர்களுக்கு பயத்தை உண்டாக்கியதும் அவர்கள் தங்கள் கயிறுகளை பிடித்து பலமாக இழுத்தனர். கயிறு கீழிருந்து இழுக்கப்பட்டதும் மேலே அந்த கயிற்றை பிடித்திருந்த வேலையாட்கள் உடனே அந்த கயிறுகளை மேல் நோக்கி இழுத்தனர். கீழே சுரங்கத்திற்குள் சென்றவர்கள் பயத்தில் உறைந்து போய் மேலே வந்தவர்களிடம் வீரசேகரரும் அவர் தளபதியான தம்பியும் அவர்களிடம், ஏன் பயந்து காணப்படுகிறீர்கள்? கீழே அப்படி என்னதான் இருந்தது? அதுதானே மிகவும் பயந்துள்ளீர்களே, நீங்கள் பயப்படும் அளவிற்கு என்னதை கண்டீர்கள் என்று வினவிக் கொண்டிருக்கையிலே மேலே நின்று கொண்டு கயிறுகளை இழுத்த வேலையாட்களில் ஒருவர், தலைவரே, தலைவரே, இன்னும் நம் ஆட்களில் ஒருவர் மேலே வரவில்லை. அப்படியா? ஏன், என்ன ஆயிற்று? மேலே வந்தவர்களை வாய் திறந்து ஏதாவது சொல்ல சொல்லுங்கள் என்று பேசிக்கொண்டிருக்கும் போதே சுரங்கத்தின் கீழிருந்த அந்த நபரின் கயிறும் பலமாக இழுக்கப்பட்டதும் மேலே இருந்த வேலையாட்கள் அந்த கயிற்றையும் மேலே இழுத்தனர். ஆனால் அது மிகவும் பாரமாக இருக்கவே இன்னும் சிலர் சேர்ந்து இழுக்க வேண்டியதாக இருக்க அதை கண்ட வீரசேகரன், கீழிருந்து மேலே வருவது நம் ஆள்தானா என்ற சந்தேகம் வருகிறதே, ஆகவே கயிற்றை மேலே இழுப்பவர்களைத் தவிர மற்ற அனைவரும் சற்று தூரமாக நில்லுங்கள் என்று கூறியதும் அனைவரும் சற்று தள்ளிப்போய் நின்று கீழிருந்து மேலே வருவது என்னவாக இருக்கும், இல்லை யாராக இருக்கும் என்ற பதற்றத்தில் இருந்தனர். அப்போது ஞானானந்தம் அந்த சுரங்கத்திற்குள்ளிருந்து வெளியே வந்த வேலையாளிடம் சென்று, ஏம்பா அப்படி என்னத்தை பார்த்தீங்க? நீங்கள் சொன்னால்தானே நாங்கள் ஏதாவது அதற்கான முன் எச்சரிக்கை ஏற்பாடுகளை செய்து கொள்ள முடியும். இப்படி வாய் திறக்காமல் இருந்தால் பின் நாம் அனைவரும் அழிந்துவிட நேரலாம் இல்லையா? சொல்லுங்கப்பா. அது வந்து வந்து சொல்லுப்பா. அகோரமான பெரிய உருவங்கள். அந்த உருவங்கள் உங்களை தாக்கியதா? இல்லை இல்லை. பின் என்னதான் நேர்ந்தது என்று கூறுங்கள். அவைகள் கீழே கீழே என்று அவர்கள் சொல்லி முடிப்பதற்குள் சுரங்கத்திலிருந்து மேலே வந்தது அந்த பாரமான கயிறு. அதில் முதலில் வெளியே வந்தது ஒரு கை. அதை பார்த்ததும் அனைவரும் சற்று பதற்றத்துடன் 2 அடி முன்னால் வைத்து அந்த குழியையே பார்த்து கொண்டிருந்தனர். மேலே வந்த அந்த வேலையாள் மிகவும் மெல்லிய தேகமுடையவர் ஆவார். அவர் மேலே வந்ததும் கயிற்றை விட நினைத்த வேலையாட்களிடம் வெளியே வந்த மெலிந்த வேலையாள், நான் வந்துவிட்டேன் என கயிற்றை இழுப்பதை நிறுத்திவிடாதீர்கள். ஏன் இன்னும் யாராவது வரவேண்டியுள்ளதா என்ன? இல்லை தலைவரே, எனக்கு தெரிந்து நான் தான் கடைசியாக வந்துள்ளேன். ஆனால் நாங்கள் கீழே கண்டவைகளையும் எனது கயிற்றிலேயே கட்டிக்கொண்டும் வந்துள்ளேன். அதனால்தான் இழுப்பதை நிறுத்த வேண்டாம் என கூறினேன். ஆ, அதோ பாருங்கள், அவைகள் வருகின்றன என்று அந்த வேலையாள் கூறியதும் வீரசேகரன் உட்பட அனைவருமாக எட்டி பார்த்தனர். பெரிய பெரிய அகோரமான உருவங்கள் வெளிவந்தன. அவைகளை கண்டதும் அனைவரும் அவரவர் வாள்களை உருவினர். அதை பார்த்ததும் அந்த மெலிந்த வேலையாள், உங்கள் வாள்களுக்கு இங்கு வேலையில்லை, அவற்றை உள்ளே வைத்து விடுங்கள். இவை அனைத்தும் உயிரற்ற நிலையில்தான் சுரங்கத்தில் கிடந்தன. அதுதான் அது என்னவாக இருக்கும் என்றும் இதுபோல இன்னும் இருக்குமா என்றும் தெரிந்து கொள்வதற்கும் தாங்கள் அனைவரும் பார்ப்பதற்குமாக கட்டி இழுத்து வந்துள்ளேன்.
சபாஷ், பலே! உனது இந்த வேலைக்கு பாராட்டுகளுடன் பரிசுகளும் தரப்படும். நன்றி தலைவரே. ஆனால் இவை எந்த இனத்தை சேர்ந்தவைகள்? எப்படி அந்த சுரங்கத்திற்குள் இருக்கின்றன? இவைகளை உங்களில் யாராவது பார்த்ததுண்டா? என்று மெலிந்த வேலையாள் கூறி முடித்ததும் கோதகன் முதலில் சென்று பார்த்தான். தலைவரே, இவைகள்தான் அந்த அசுரர்கள் நம் ஊர்களை அழிக்க பயன்படுத்திய படையில் இருந்தன. இது மனித இனமே இல்லை. அவன் அருகே நின்றிருந்த வேதாந்தகன், ஆமாம், இவைகளிடமிருந்து தப்பித்துதான் நான் இங்கு வந்து சேர்ந்தேன். தெய்வ தாட்சண்யமின்றி மனித இனத்தை கொன்று குவிக்கும் ராட்சதர்கள். அதை பார்த்த ஞானானந்தம், ஆம், இது போன்ற உருவங்கள் ஆயிரக்கணக்கில் நான் அந்த அசுரர்களின் அரண்மனையில் பார்த்திருக்கிறேன். இவைகளுக்கு மூளை கிடையாது. ஆனால் இவைகளின் மூளையாக இருந்து அனைத்தையும் செய்து வருவது அந்த கார்கோடையன் என்கிற அசுரக்குல ஆசானாவார். நடந்தவற்றையெல்லாம் பார்த்து கொண்டும் கேட்டுக்கொண்டும் இருந்த கேசவன் முன்வந்து, அப்படியென்றால் கீழே அந்த சுரங்கத்திற்குள் அசுரர்கள்தான் இருந்தனரா? அதைத்தான் இந்த பதக்கம் நமக்கு குறிப்பளித்து உணர்த்தியதா? ஆனால் ஏன் இவைகள் உயிரற்று இருக்கின்றன? அப்படி அசுரர்கள் கீழே இருந்திருந்தால் அவர்கள் இப்போது எங்கே? இந்த பாதாள சுரங்க வழியை அவர்கள் ஏன் உபயோகிக்க வேண்டும்? என்னுள்ளும் இதே கேள்விகள்தான் மீண்டும் மீண்டும் ஒலிக்கிறது கேசவன். அதை அப்படியே தாங்கள் கேட்டுவிட்டீர்கள். எதுவானால் என்ன, இனி அவர்கள் இந்த பாதையை உபயோகிக்காது பார்த்து கொள்ள வேண்டியது நமது கடமையாகும். அதை நான் பார்த்து கொள்கிறேன் அண்ணா. நீங்கள் அனைவரையும் கூட்டிக் கொண்டு ஊருக்குள் செல்லுங்கள். நான் நமது வேலையாட்களை வைத்து இந்த சுரங்கத்தை அழித்துவிட்டு வருகிறேன். சபாஷ் வீரராகவா, சபாஷ்! நீ இந்த வேலையை முடித்துவிட்டே வா, நாங்கள் சென்று வருகிறோம். வாருங்கள், இனி நடக்க வேண்டியதை வீரராகவன் பார்த்து கொள்வான். நாம் ஊருக்குள் செல்லலாம் என்று வீரசேகரன் அனைவரையும் அங்கிருந்து ஊருக்குள் அழைத்துச் சென்றார். வீரராகவன் அங்கிருந்த வேலையாட்களிடம், இந்த இனங்களை தூக்கி அந்த பக்கமாக வைத்து விடுங்கள். ஆகட்டும் தளபதியாரே. இப்போது இந்த சுரங்கப்பாதையை முழுவதுமாக வலதுபுறம் ஒரு 5 காத தூரம், இடதுபுறம் ஒரு 5 காத தூரம் என முழுவதுமாக இடித்து தரைமட்டமாக்குங்கள். ஆகட்டும் தளபதியாரே என்று வேலை மளமளவென நடந்தேறியது. எடுத்துக்கொண்ட வேலை முடியும் வரை வேலையாட்களை மேற்பார்வை பார்த்து கொண்டே அங்கேயே நின்றிருந்த வீரராகவன், சபாஷ், நீங்கள் அனைவரும் சுறுசுறுப்பாகவும் மிகவும் கச்சிதமாகவும் இந்த வேலையை செய்து முடித்தமைக்கு வாழ்த்துக்கள். இன்றிரவு உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் எங்கள் இல்லத்தில் விருந்தளிக்க இருக்கிறேன். அனைவரும் குடும்பத்துடன் வந்துவிடுங்கள். ஆகட்டும் தளபதியாரே, மிக்க நன்றி. அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஆனால் நீங்கள் அனைவரும் செய்ய வேண்டிய இன்னும் ஒரு முக்கியமான வேலை ஒன்று இருக்கிறது. என்ன செய்ய வேண்டும் தளபதியாரே? கட்டளையிடுங்கள், செய்து முடிக்க காத்திருக்கின்றோம். இதோ இந்த அகோர பிராணிகளை தீயிலிட்டு எரித்திட வேண்டும். இதோ செய்து முடிக்கிறோம். ஆகட்டும் என்று வீரராகவன் சொன்னதும் அனைவரும் காண மேலே இழுத்து வரப்பட்ட உயிரற்ற சாம்பினிகளையெல்லாம் ஓரிடத்தில் வைத்து அவற்றின் மீது எண்ணெயை ஊற்றி எரித்தனர் பிரயாகா தலைவரின் வேலையாட்கள். அனைவருக்குமான வேலைகள் முடிந்ததும் தளபதி வீரராகவனுடன் சேர்ந்து ஊருக்குள் சென்றனர். தளபதியார் சொன்னது போலவே அனைவருக்கும் அவரின் மனையில் விருந்தளிக்கப்பட்டது. ஆசானை காணச் சென்ற அசுரர்களும் எஞ்சியிருந்த சாம்பினிகளும் வத்சாவை சென்றடைந்தனர். அங்கே படுத்த படுக்கையாக கிடந்த கார்கோடையனை கண்டதும் மந்திராசுரனும் மதிநாகசுரனும் ஓடி அவர் அருகே சென்றனர். மற்ற அசுரர்களும் கண்களில் கண்ணீர் பெருக கார்கோடையனின் அருகில் சென்று நின்றனர். அவர்களின் வருகையை பார்த்த கார்கோடையன் சிகராசுரனை பார்த்து முறைத்தார். அப்போது சிகராசுரன், ஆசானே, என்னை மன்னித்து விடுங்கள். என்னால் இவர்களிடமிருந்து உண்மையை மறைக்க முடியவில்லை. அப்போது நாதவேழரி மதிநாகசுரனிடம் வந்து, தந்தையே, நமது குல ஆசானின் உடல்நிலை நாளுக்கு நாள் மோசமாகிக் கொண்டே வருகிறது. எங்களால் உங்களுக்கு தகவல் அனுப்பவும் முடியாது தவித்தோம். நல்ல வேளையாக சிகராசுரன் மாமா வந்தார். நானும் வியழியசுரியும் இந்த விவரத்தை தங்களிடம் சொல்ல தவித்தோம் தெரியுமா? நமது ஆசானை தனியே விட்டுவிட்டு எங்களை தேடி வராது அவருடனே இருந்து நல்ல காரியம் செய்துள்ளீர்கள் எங்கள் கண்மணிகளை. இனியும் இவரை பார்த்து கொள்ள வேண்டியது உங்கள் பொறுப்பாகும். ஆகட்டும் தந்தையே. ஆசானே, உங்களுக்கு என்ன ஆயிற்று? வயதாகிவிட்டது மதிநாகசுரா, வயதாகிவிட்டது. நீங்கள் திரும்பி என்னை காண்பதற்காக இங்கு வந்திருக்கக்கூடாது. பெரிய தவறிழைத்து விட்டீர்கள். ஆசானே, எங்களையெல்லாம் காப்பாற்றி இவ்வளவு நாட்கள் எங்களுக்கு எல்லா சித்துக்களையும் பயிற்றுவித்து ஆளாக்கிய உங்களை எப்படி கண்டு கொள்ளாது விட்டுவிட்டு எங்களால் செல்ல முடியும் சொல்லுங்கள்? கோபம் மட்டும் நிதானம் தவறி நடக்கச் செய்திடாது. பாசமும் அன்பும் நிதானம் தவறச் செய்திடும். பார்த்தீர்களா ஆசானே, இப்போதும் பாடம் எடுக்க வேண்டுமா என்ன? நமது ஒவ்வொரு தவறும் ஒவ்வொரு பாடமாகும் மதிநாகசுரா. அப்படியென்றால் தங்களை பார்க்க ஓடோடி வந்தது தவறு என்கிறீர்களா? மனதளவில் வருத்தப்படுவது சரிதான். ஆனால் அதற்காக சென்ற வேலையை முடிக்காது பாதியிலேயே வந்துவிட்டீர்களே, இது தவறில்லையா? இப்போ என்னவாயிற்று ஆசானே? இதோ தங்களை பார்த்துவிட்டோம். உங்களுக்கான எல்லா சௌகரியங்களையும் செய்து கொடுத்துவிட்டு மீண்டும் வந்த வழியே சென்றிடுவோம். பார்ப்போம் பார்ப்போம் என்று கூறியதும் உறங்கிப் போனார் கார்கோடையன். உடனே அவரை எழுப்ப முயற்சித்த மதிநாகசுரனிடம் நாதவேழரி, தந்தையே, இப்படிதான் நன்றாக பேசிக் கொண்டிருப்பார், உடனே தூங்கிப் போய்விடுவார். எழுப்பாதீர்கள், அவரே சற்று நேரத்தில் எழுந்து கொள்வார். அவரை நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம். நீங்கள் சென்று உங்கள் வேலைகளை முடித்துவிட்டு வாருங்கள். அதுவும் சரிதான். இவருக்கு என்னவோ ஏதோ என்ற பதற்றம் இப்போதுதான் என்னுள் கொஞ்சம் தணிந்துள்ளது. ஆகட்டும், உங்களுடன் மந்திராசுரனை உதவிக்கு விட்டுவிட்டுச் செல்கிறேன். மதிநாகசுரா, நானே நம் ஆசானுடன் இங்கே இருந்து அவரை பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்ல வந்தேன். என் மனமறிந்து நீயே கூறிவிட்டாய்.
மந்திராசுரன் இங்கேயே இருந்துவிட்டால் நாம் ஐவர்தானே இருப்போம். பரவாயில்லை நவியா, நாம் சமாளித்துக் கொள்ளலாம். நமது சித்திகளை நாம் பிரயோகித்து நம்மையும் பாதுகாத்து இவர்களையும் பாதுகாப்போம். சரி மதிநாகசுரா, அப்படியென்றால் உடனே புறப்படுங்கள். சென்று அந்த பிரயாகாவையும் கைப்பற்றி விடுங்கள். நான் இங்கிருந்து இவரை பார்த்துக் கொள்கிறேன். நீங்கள் அனைவரும் மன நிம்மதியுடன் சென்று வென்று வாருங்கள். ஆகட்டும் மந்திரா, நாங்கள் வருகிறோம். ஆசான் எழுந்ததும் கூறிவிடு. வாருங்கள், நாம் மீண்டும் பாதாள சுரங்கம் வழியாக பிரயாகா செல்வோம் என்று ஒவ்வொருவராக குழந்தைகளையும் மந்திராசுரனையும் தவிர மற்ற அனைவரும் சுரங்கத்திற்குள் இறங்கி பிரயாகாவை நோக்கிச் சென்றனர். அவர்கள் பாதி தூரம் கடந்து சென்றதும் அவர்கள் முன்பு சென்ற சுரங்கப்பாதை அத்துடன் முடிவுற்றிருந்தது. அதை பார்த்த மதிநாகசுரன், இது என்ன விந்தை? இந்த பாதை எப்படி நாம் ஆசானை கண்டு வருவதற்குள் காணாமல் போனது? யாருடைய வேலை இது? மதி, நான் அப்போதே தங்களிடம் சொன்னேன். தங்களின் கோபம் அந்த இடத்தையே அதிரச் செய்தது. யார் கண்டார்கள்? அந்த அதிர்வை கண்டறிந்த அந்த பிரயாகா மக்கள்தான் இவ்வாறு செய்திருக்க வேண்டும். ஏனெனில் வேறு எவரையும் நாம் விட்டு வைக்கவில்லையே. சரி, என் மீது பழி போடுவதற்கு பதிலாக ஏதாவது மாற்று வழி உள்ளதா என்று அனைவரும் யோசியுங்கள். நான் வேறு பாதை ஏதும் உள்ளதா என்று அவ்வழியே சென்று கண்டு வருகிறேன். என்ன சிகரா, நான் கேட்டதும் பதிலளித்திருந்தால் இது நேர்ந்திருக்க வாய்ப்பிருந்திருக்காது அல்லவா? வா, என்னுடன் வா. நாம் இருவரும் தான் இதற்கான மாற்று வழியை கண்டறிந்து வரவேண்டும் என்று மதிநாகசுரனும் சிகராசுரனுமாக மாற்று வழி கண்டுபிடிக்க லகிமா சித்தியை பிரயோகப்படுத்தினர். அவர்களின் வருகைக்காக மீண்டும் சுரங்கத்தில் அமர்ந்தபடி காத்திருந்தனர் மற்ற அசுரர்களும் அவர்களின் சாம்பினிகளும். பிரயாகா மக்களை அழிக்க வேண்டி வந்த அசுரர்கள் மீண்டும் ஆரம்ப புள்ளியிலேயே வந்து நின்றனர். இதுதாங்க அத்தியாயம் 51, பாதாள பாதை பாதியானது. கோபம் மட்டுமே ஒருவரை நிலை தடுமாறச் செய்திடாது, அன்பும் பாசமும் கூட நிலை தடுமாறச் செய்திடும் அப்படின்னு கார்கோடையன் சொன்னது எவ்வளோ உண்மையான ஒரு விஷயம் இல்லையா? அப்படி நிலை தடுமாறிய மதிநாகசுரனும் சக அசுரர்களுமாக என்ன செய்ய இருக்கிறார்கள்? அவர்கள் சென்றிருந்த அந்த பாதாள பாதை பாதியிலே தகர்க்கப்பட்டு விட்டது. இனி அவர்களின் அடுத்த நடவடிக்கை என்னவாக இருக்கும்? சாம்பினிகளை எரித்துவிட்டு பாதாள சுரங்கத்தை இடித்துவிட்டு ஊருக்குள் சென்றுள்ள பிரயாகா தலைவர், தளபதி மற்றும் ஐவரணி அடுத்து என்ன செய்ய இருக்கிறார்கள் என்பதையெல்லாம் தெரிந்து கொள்ள காத்திருக்கவும் என்று பணிவன்புடன் உங்கள் அனைவரையும் கேட்டுக்கொண்டு இப்போது உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் தோழி பார்வதி. நன்றி, வணக்கம்.